வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனிஹில் கரீம் வ ஃபுர்கானிஹில் மஜீத், வதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். ஏற்கனவே என்னுடைய சகோதரர் குறிப்பிட்டது போல ஞாபகமூட்டுங்கள், ஞாபகமூட்டுவது முஃமின்களுக்கு பிரயோசனமளிக்கும் என்ற வகையில் சென்ற வாரம் பாவம் என்றால் என்ன என்பதை பற்றி சுருக்கமான ஓர் அறிமுகம் பார்த்திருந்தோம். இந்த வாரம் பாவங்களை நாம் தவிர்ந்து கொள்வதற்கு இஸ்லாம் எமக்கு காட்டுகின்ற வழிமுறைகள் என்ன என்று சுருக்கமாக ஒரு சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இங்கு பேசப்போகும் விடயம் புதிதாக நாம் எதையும் கிரியேட் பண்ணியோ அல்லது உண்டாக்கியோ பேசிவிட முடியாது. ஏனென்றால் இஸ்லாம் என்பது பூரணப்படுத்தப்பட்ட மார்க்கம். அதன் அடிப்படையில் பேசப்போகும் விடயங்கள் ஏற்கனவே நீங்கள் பயான்களில் கேட்டதாக இருக்கலாம், அல்லது புத்தகங்களில் படித்ததாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அறிந்த விடயமாக இருக்கலாம். அத்தத்கீர், அதாவது ஞாபகமூட்டல் என்ற அடிப்படையில் ஒரு சில விடயங்கள் கூறப்படும். உண்மையிலேயே ஞாபகமூட்டுவதென்பது முஃமின்களுக்கு பிரயோசனமளிக்கும். குறிப்பாக பாவத்தை விட வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கின்ற மக்களுக்கு இது பிரயோசனம் அளிக்கும் என்ற விடயத்தை கூறி ஆரம்பிக்கலாம் என நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் செய்கின்ற பாவங்களை எம்முடைய ஈமானுக்கு ஏற்ப, எம்முடைய தக்குவாவுக்கு ஏற்ப, எம்முடைய அறிவுக்கு ஏற்ப நாமெல்லாம் அறிந்தவர்கள். அதாவது நான் என்ன பாவம் செய்கிறேன், என்னிடம் என்ன பாவம் இருக்கிறது என்ற விடயத்தை என்னுடைய அறிவுக்கேற்ப நான் அறிந்தவன். அதே போல அனைவரும் தங்களுடைய பாவங்களை அறிந்தவர்கள். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பாவத்தை விடுவதற்கு இஸ்லாம் காட்டக்கூடிய வழிகளில் முதலாவதாக நாம் பார்க்க போனால் அறிவு. அதாவது உண்மையிலேயே ஒருவர் பாவத்தை விட வேண்டும் என்ற முயற்சியில் இருந்தால், அவர் பாவத்தை விட வேண்டும் என்று நினைத்தால் ஆரம்பமாக அவர் செய்ய வேண்டிய விடயம், அவரிடம் இருக்க வேண்டிய விடயம் என்னவென்றால் அறிவு. அவர் செய்வது பாவம் என்று அவருக்கு கட்டாயம் தெரிய வேண்டும்.
உதாரணமாக இன்று நாம் அதிகமாக பார்க்க போனால் அதிகமான மக்கள் வெளிப்படையாக இசைகளை கேட்கிறார்கள், அதே போல் அதனை பரப்புகிறார்கள், அதே போல பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள், வாழ்த்து சொல்கிறார்கள். இந்த விடயங்களை அறிந்த மக்கள் அவர்களுக்கு கூறுகின்ற பொழுது, இது பிழை, நீங்கள் செய்வது பிழை, இதனை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்ற பொழுதோ அப்போதுதான் அவர்கள் கேட்கிறார்கள், இவ்வளவு நாளும் நாங்கள் செய்தது பாவமா? உண்மையிலேயே இது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தௌபா செய்ய வேண்டும் என்றெல்லாம் புலம்புகின்றார்கள். காரணம் என்னவென்றால், அவர்கள் பாவம் செய்ததற்கு மிக பிரதானமான காரணம் அவர்களுக்கு அது பாவம் என்று தெரியாது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இது பாவம், இதற்குரிய கூலி என்ன, அல்லாஹு தாலா இதற்குரிய தண்டனைகளை நாளை மறுமை நாளில் எவ்வாறெல்லாம் வைத்திருக்கிறான் என்ற அறிவினை நாம் கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நான் செய்கின்றது பாவம் என்று அறிந்தால்தான் ஒருவரால் பாவத்தை விட முடியும். பாவம் என்று தெரியாமல் விட்டால் அவரால் எவ்வாறு விட முடியும்? பாவம் என்று தெரியாவிட்டால் அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார், அவரால் விட முடியாத ஒரு நிலை ஏற்படும். அதே போலதான் அறிவு என்ற விடயத்தில் நாம் அடுத்ததாக அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், அல்லாஹுவை பற்றி நாம் அதிகம் அதிகமாக தேடி படிக்க வேண்டும். இறைவன் எப்படிப்பட்டவன், இறைவன் இரக்கமானவன், அதே போல அவனுக்கென்று சில அஸ்மாவுல் ஹுஸ்னா, அதாவது அழகிய நட்பெயர்கள் உள்ளது. இவைகளை நாம் புரிந்து அறிந்து படிக்கின்ற பொழுதோ நிச்சயமாக எம்மில் ஒரு மாற்றம் வரும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்ல போனால், அல்லாஹுடைய நற்பெயர்களில் உள்ளதுதான் அல் பசீர், அஸ்-சமீ, அதே மாதிரி அல் அலீம். இது போல அதிகமாக இருக்கின்றது. நான் ஒரு சில விடயங்களை கூறுகிறேன். அல் பசீர் என்றால் அல்லாஹு தாலா அனைத்தையும் கண்காணிப்பவன், பார்ப்பவன். அதே போல அஸ்-சமீ என்றால் அல்லாஹு தாலா அனைத்து விடயங்களையும் கேட்கக்கூடியவன். அதே போல அல் அலீம் என்றால் அல்லாஹு தாலா அனைத்து விடயங்களையும் அறியக்கூடியவன். அது உங்களுடைய உள்ளங்களில் இருந்தாலும் சரி, எம்முடைய உள்ளத்தில் நாம் ஏதாவது நினைத்தால் கூட அல்லாஹுவால் அறிய முடியும். எனவே இப்படிப்பட்ட பெயர்களை படிப்பதன் மூலமாக நாம் இறைவனை அறிந்து கொண்டோம் என்றால் பாவத்தினை விடுவதற்கு மிகப்பெரியதொரு வழியாக இது காணப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒருவர் பாவம் செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா பசீர், அல்லாஹு தாலா எம்மை பார்க்கக்கூடியவன், எனவே என்னை அல்லாஹ் பார்க்கிறான் என்ற ஒரு எண்ணம் அவருடைய மனதில் இருந்தால் அவரால் எவ்வாறு பாவம் செய்ய முடியும்? அதே போல அல்லாஹு தாலா கேட்பவன், நான் பேசும் வார்த்தைகளை, நான் பேசும் கெட்ட வார்த்தைகளை அல்லாஹு தாலா கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்றால் அவரால் எவ்வாறு பாவம் செய்ய முடியும்? அல் அலீம், அல்லாஹு தாலா அறியக்கூடியவன். நான் செய்கின்ற பாவங்களை அது ரகசியமாக இருந்தாலும் சரி, பரகசியமாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா அந்த பாவங்களை அறிகிறான் என்றால் அவரால் எவ்வாறு பாவம் செய்ய முடியும்? கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹுவை பற்றி படிக்கக்கூடிய ஒரு கட்டாய நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போல அறிவு என்ற வகையில் நாம் அடுத்ததாக அறிய வேண்டிய ஒரு விடயம்தான் ஷைத்தான், அதாவது இபிலீஸ், அவனுடைய சந்ததியினர். அதாவது பொதுவாக செல்ல போனால் ஷைத்தான்களை பற்றிய ஒரு ஆழமான அறிவு எம்மிடம் இருக்க வேண்டும். உண்மையிலேயே கவலையான விடயம் என்னவென்றால், இன்று சிலரிடம் ஷைத்தானை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்டால் அவர்களுடைய பதில், ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் தொடர்புபட்டவன். அதே போல ஒரு சில பிரபல்யமான செய்திகளை கூறுகிறார்கள். ஆனால் ஷைத்தான் எப்படிப்பட்டவன் என்று அதிகமானவர்களுக்கு தெரியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய எதிரி எமக்கு எதிராக சதி செய்கிறான் என்றால் நாம் அவன் பக்கம் செல்வோமா? எம்முடைய எதிரி எமக்கு பக்கத்தில் இருந்து நீ இதை செய் என்றால் அந்த செயல் எம்மை பாவத்துக்கு இட்டு செல்லும் என்ற ஒரு நிலை இருந்தால் நாம் அந்த பாவத்தை செய்வோமா? கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் பல இடங்களில் கூறி காட்டுகிறான், அதுவும் முபீன். இந்த ஷைத்தான் இறைவனுக்கு மிக தெளிவான ஓர் எதிரியாவான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஷைத்தான் எதிரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், சில மக்கள் ஷைத்தானை பற்றிய அறிவு இல்லாததன் காரணமாக ஷைத்தான் வழங்குகின்ற சில உபதேசங்களை இது நல்ல உபதேசம் என்று நினைத்து அதனை செய்கிறார்கள். கடைசியில் பாவத்தில் விழுந்து விழுகிறார்கள். எனவே சைத்தானை பற்றி நாம் அதிகம் அதிகமாக படித்துக் கொள்ள வேண்டும். இவைகளை நாம் படிப்பதற்கு என்ன வழி என்றால், இப்படியான மார்க்க வகுப்புகளில் நாம் அடிக்கடி கலந்து கொள்ள வேண்டும். அதே போல அதிகமான புத்தகங்களை வாசித்தல். அதே போல இன்றைய நவீன உலகில் பார்க்க போனால் யூடியூப் தளம், அதே போல ஃபேஸ்புக், இப்படியான சமூக வலைத்தளங்களில் ஏராளமான பயான்கள், ஏராளமான நசீகத்துக்கள், ஏராளமான மார்க்க விளக்கங்கள் காணப்படுகிறது. அவைகளை நாம் அதிகம் அதிகமாக கேட்பதன் மூலம், அவைகளில் எம்மை ஈடுபடுத்துவதன் மூலம் இவைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். கண்ணியத்துக்குரியவர்களே, பாவத்தை விடுவதில் முக்கியத்துவம் செலுத்தக்கூடிய இரண்டாவது காரணி சூழல். எம்முடைய சூழல் சரியான முறையில் அமைகின்ற பொழுதுதான் எம்மால் பாவத்தை விடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அன்பார்ந்தவர்களே, நாமெல்லாம் அறிந்த ஒரு சம்பவம் தான் 99 கொலை செய்துவிட்டு மீண்டும் இன்னும் ஒரு கொலை செய்து அதனை 100ஆக பூர்த்தி செய்துவிட்டு ஓர் அறிஞனிடம் சென்ற ஒரு மனிதர், அவர் நான் திருந்தி வாழ்வதற்கு என்ன வழி என்று கேட்கின்ற பொழுது அவர் கூறுகின்ற ஒரு வழிதான், இந்த ஊரை விட்டு சென்று வேற ஊரில் வாழுமாறு கூறுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நாம் ஒரு பாவச் சூழலில் இருக்கின்றோம் என்றால் முதலாவதாக நாம் செய்ய வேண்டிய வேலை அந்த பாவ சூழலில் இருந்து எம்மை தூரமாக்க வேண்டும். பாவத்துக்கும் எமக்கும் மத்தியில் ஓர் இடைவெளியை நாம் கட்டாயம் பேணிக்கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுவே ஒரு பெரிய நிலையாக சென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்தார்கள். இது ஏன் என்னவென்றால், அந்த ஊரில் இஸ்லாத்தை பூரணமாக நடைமுறைப்படுத்துவதற்கான சூழ்நிலை காணப்படவில்லை. ஆகையால் மதீனாவுக்கு வந்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இருக்கின்ற சூழலை நாம் அதிகம் அதிகமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல எம்முடைய பாவத்துக்கும் எமக்கும் மத்தியில் ஒரு இடைவெளியை கட்டாயம் பேணிக்கொள்ள வேண்டும். இன்று அதிகமான மக்கள் எல்லையில் நின்று கொண்டோ பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களால் எவ்வாறு முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹலாலும் தெளிவானது, அதே போல ஹராமும் தெளிவானது. அவை இரண்டுக்கும் மத்தியில் சந்தேகமான சில விடயங்கள் காணப்படுகின்றது. அந்த சந்தேகமான விடயங்களை யார் செய்கிறாரோ அவர் ஹராத்தை செய்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முக்கியமான விடயத்தை நபியவர்கள் தொடர்ந்து கூறுகிறார்கள். அதாவது எல்லையில் ஆடு மேய்ப்பவனை போல, எல்லையில் ஆடு மேய்ப்பவர் அவர் என்ன செய்யலாம்? எல்லைக்கு அங்கால இருக்கிற, அதாவது எல்லை இருக்கும், அடுத்ததாக பயிர் இருக்கும், அந்த பயிரை மேயக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அந்த ஆடுகளுக்கு. காரணம் என்னவென்றால், அந்த ஆடுகள் அதாவது எல்லையில் நிற்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இது போலதான் இன்று சில மக்கள் எல்லையில் நின்று கொண்டோ பாவத்தை விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தங்களுடைய நண்பர்கள் கெட்டவர்களாக இருக்கிறார்கள், அதே போல தங்களுடைய வீட்டு சூழல் பாவத்துக்குரிய சூழலாக இருக்கிறது. இவ்வாறெல்லாம் வைத்து கொண்டோ பாவத்தை விட வேண்டும் என்ற முயற்சி தவறானது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆரம்ப கட்டமாக எம்முடைய பாவத்துக்கு எது காரணமாக இருக்கின்றதோ முதலில் அந்த காரணத்தை நாம் களைய வேண்டும். உதாரணமாக சொல்ல போனால், இன்று இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள், அதே போல சினிமாவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். காரணம் என்னவென்று கேட்டால் அவர்களுடைய நண்பர்கள். காரணம் அவர்களுடைய நண்பர்கள். இந்த நேரத்தில் இந்த இளைஞன் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய நண்பர்களிடமிருந்து தூரமாக வேண்டும். காரணம் பாவத்திலிருந்து தூரமாக வேண்டும் என்ற எண்ணத்தில். கண்ணியத்துக்குரியவர்களே, பாவத்தின் எல்லையில் நின்று கொண்டு நாம் பாவத்தை விட நினைப்பது, அந்த சந்தர்ப்பத்தில் எம்மால் பாவத்தை விட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா துசாஹிப் இல்லா முஃமினன், நீங்கள் நட்பு கொள்ள வேண்டும் என்றால் மூமின்களோடு நட்பு கொள்ளுங்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பாவத்தை விடக்கூடிய காரணிகளில் இரண்டு காரணிகளைத்தான் சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் நேரம் சுருக்கமாக இருப்பதனால் இன்ஷா அல்லாஹ் வார வாரங்களில் எஞ்சிய காரணிகளை பார்ப்போம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் பார்த்த இந்த காரணிகளின் மூலமாக இதனை செய்து எம்முடைய பாவங்களிலிருந்து நாம் தூரமாக வேண்டும். எனவே பாவங்களிலிருந்து தூரமாக கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எமக்கு அருள்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு.